தலைமுறை தலைமுறையாய் போற்றுதற்குரிய மகா இரக்கத்தின் ஆண்டவரே, உமது அளவில்லாத அன்பிற்கும் பாசத்திற்கும் உயிர்களின் மீது இடைவிடாது நீர் காட்டும் பரிவிற்கும் நன்றி கூறுகின்றோம். அன்பின் ஆண்டவரே, இந்த இறைவேண்டலின் போது புதிய தலைமுறை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். நீதிமொழிகள் புத்தகம் அலகு ஆறு அருள் தரும் வார்த்தை இருபதில், பிள்ளாய் உன் தந்தையின் கட்டளையை கடைப்பிடி, தாயின் அறிவுரையை ஒருபோதும் புறக்கணியாதே என பிள்ளைகளுக்கு நல்லதொரு அறிவுரையை வழங்கியிருக்கிறீரே. இக்கால பிள்ளைகள் அறிவுரையையோ ஆலோசனைகளையோ சிறிதும் விரும்பாதவர்களாய் பெற்றோர் பெரியோர்களுக்கு தங்களை நல்வழிப்படுத்தும் உரிமையும் கடமையும் இருக்கிறது என்பதை மறந்துவிட்டு எதிர்பேச்சும் எதிர்ப்பும் தெரிவித்து மனம் போன போக்கில் வாழ்ந்து பெற்றோரையும் பெரியோரையும் மனம் நோகச் செய்வதை பாரும். ஆண்டவரே, இப்பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடுத்தருளும். பணத்திற்கும் தேவைகளுக்கும் மட்டும் பெற்றோர்கள் இல்லை, தங்கள் மேல் அவர்களுக்கு முழு கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கருத்துக்களில் முரண்பாடு இருப்பின் பெற்றோரோடு மனம் விட்டு பேசி பணிவோடும் கீழ்ப்படிதலோடும் வாழ்ந்து பெற்றோர் பெரியோரின் மானசீக ஆதரவையும் பாராட்டையும் உமது ஆசீரையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள நீரே கிருபை செய்தருளும். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமென்.